Viluppuram மாவட்டம் விக்கிரவாண்டி இருளர் குடியிருப்பு பகுதி தக்கமேடு பகுதியில் புயலால் 50க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளன. மேலும் வீடுகளில் உள்ள மின்சாதன பொருட்கள், பீரோவில் இருந்த நகை, பணம் உள்ளிட்டவை அடித்து செல்லப்பட்டதாக அப்பகுதி மக்கள் வேதனையுடன் தெரிவித்தனர். பல்வேறு வீடுகளில் சுவர்கள் விழுந்த நிலையில் உறங்க வழியின்றி தவிப்பதாக கூறினர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடு வழங்குவதுடன் மாவட்ட நிர்வாகம் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என கேட்டுக் கொண்டனர்.
தான் பாதிப்பட்டுது. ஆனால் எப்பவுமே வெள்ளமாக வராது இந்த இடம்.
ஆ.
இந்த வருஷம் தாங்க வெள்ளம் இப்போ பாதிப்பு அதிகம்.
ஏன்னா அதிகாரிங்க வந்து பார்வையிட்டாங்களாங்க?
எல்லாரும் வந்தாங்க, அதிகாரி வந்தாங்க தான்.
வந்து எதுவும் நிவாரணம் எதுவும் வாங்கலை.
இல்லை வந்து நிவாரணம் என்ன கொஞ்சம் இவங்க சாப்பாடு இட்டு போய் கோயிலில் போட்டாங்க, அவ்வளோதான்.
ஆங்க, அவ்வளோதான். இந்த வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்களா?
அது சொல்ல சார் எங்களுக்கு ஒன்றும் எதுவும் சொல்லல.
ஆ.
தயவு செய்து பாருங்கள் சார். எங்களுக்கு படுக்க கூட இடம் இல்லை சார். எங்கள் கட்டின துணிமணி ஆட விட்டு போயிட்டாங்க சார். இந்த வெள்ளத்தில் நாங்கள் தாத்துக்காரங்க போக
எல்லாம் நாங்கள் இந்த பக்கம் தாங்க, எந்த பக்கமும் பார்த்து
சின்ன கல்லு பெத்த லாபம். இங்க ஒருத்தர் ட்ரை ஃப்ரூட் பிசினஸ் பண்ணி மாசம் 3 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
முடியாது. நாங்கள் ஓலாச்சும் கிடக்குறோம்.
எடுக்கலைங்க. குழந்தைய வச்சுன்னு இருட்டில் உட்காந்து கிடக்குறோம்.
சாப்பாட்டுக்கு இல்லை, ஏதாவது இல்லை வரவங்கள யாராவது கொடுத்துட்டு போகிறாங்க, இல்லைன்னு சொல்லலை.
படுக்கிறதுக்கே இடம் இல்லாத பழைய போட்டு கார் போட்டு மோட்டரில் எதனா கடிச்சதுன்னா கூட எங்களுக்கு எதுவுமே கிடையாதுங்க.
படுக்க இடம் இல்லை, கல்லு போட்டு நாங்கள் பகல் போட்டு படுத்துக்கிறோம்.
அங்கே
உள்ள கூட பாருங்க சார், நீங்களே கூட குஞ்சு பாருங்க சார். பாருங்க, படுத்தா போட்டு படுத்துக்கிறோம் பாருங்க.
எதுவுமே தாங்கலைங்க, எல்லாம் போயிடுச்சுங்க. இந்த பழையில தாங்க படுத்து கிடக்குறோம். குழந்தைய வச்சுக்கின்னு அதில் பவலர விளாட விட்டு இதில் தாங்க நைட்டில் படுத்து கிடக்குறோம். சுத்தமாக மீட்ரு போட்டே வந்து நாங்கள் வந்து தேடி தேடி பார்த்து போருக்கணும். இப்போ வந்து குழந்தைய வச்சுக்கின்னு வந்து அதை அந்த கட்டையில தான் உட்காந்து கிடக்குறோம். இதே வராங்கதே செய்கிறாங்கதே செய்கிறாங்கன்னு எல்லாம் வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க.
இது ஒரு ரொம்ப நாளாக வந்து பட்டா தரேன் பட்டா தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்க சார்.
எங்கேயும் போய் எதனா கடிச்சா கூட எங்களுக்கு கேள்வி கிடையாதுங்க.
இது கிட்டத்தட்ட வந்து காலங்காலமாக
ம்.
எவ்வளோ பார்த்து நாங்களும் தேடி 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 கட்டின துணியோட நிற்கிறோங்க.
இருக்கிறோம். யாரும் வந்து செய்யலை, வேறு ஒன்றும் இல்லை.
எல்லாம் பொறுக்கி வச்சிருந்து கொடுத்தாங்க. முன்ன பின்ன வரவங்க வந்து பொறுக்கி வச்சிருந்து கொடுத்தாங்க.
நாம் வந்து எந்த ஒரு
ஒன்றே ஒன்று எடுக்க முடியல. அந்த தண்ணியில் வந்து தேடி பார்க்கறது கூட இல்லை, எல்லாம் ஊந்து போச்சு. இப்போ குழந்தைய வச்சுன்னு இருட்டில் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு தடவை சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு இதில் தாங்க இருக்கிறோம். பனியில் கூட நாங்கள் எப்படி இங்கே இந்த இடத்துல வந்து பனியில் வெளியே படுத்து கிடக்குறோங்க.